Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு யூனிவர்ஸ் நமக்கு ஒரு அஞ்சு Assurance message கொடுத்துருக்குறாங்க. அந்த அஞ்சு Assurance message என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஷூரன்ஸ் நம்பர் ஒன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களோ அல்லது உங்க ஃபேமிலிலேயோ அல்லது உங்க அக்கம் பக்கத்துல கூட இருக்கலாம், உங்க கூட வேலை பார்க்குறவங்களோட ஃபேமிலியில கூட இருக்கலாம். இந்த வீக் யாராவது குழந்தை சம்பந்தமா குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறது தொடர்பான பேச்சு உங்ககிட்ட பேசினாலும் சரி, அல்லது உங்க ஃபேமிலியில அப்படி ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, உங்க வாக்கு மூலமா நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு அப்படின்னு யூனிவர்ஸ் உங்களை சொல்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, உங்களோட நேர்மையான எண்ணங்கள் இந்த வாரம் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றதும் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய assurance message. Assurance number two, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களோட கெரியர்ல ஒரு அட்டகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி, அதன் மூலமா உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி, அதில் நீடித்த வெற்றி கிடைக்கும் அப்படின்றதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய super message. Assurance number three, இது வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு வகையினால அல்லது ஏதோ ஒரு விஷயத்தினால நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை பத்தி இனிமே நீங்களே கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க தன்னம்பிக்கை உள்ள மனிதரா மாறிடுவீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு நீங்க தான்றதை புரிஞ்சுக்குவீங்க இந்த வாரம் அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்க அட்டகாசமான மெசேஜ். அஷூரன்ஸ் நம்பர் ஃபோர், இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, அது நீங்க பிஸ்னஸா இருக்கலாம் அல்லது ஜாபா இருக்கலாம், அதுல உங்களுக்கான அதிகாரப்பூர்வமான நிலை உருவாக போகுது இந்த வாரம். ஸோ உங்களுக்கான அதிகாரப்பூர்வமான நிலையை வரவேற்க தயாரா இருங்க. All the best. Assurance number five, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களோட பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஜாபாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியாக கூட இருக்கலாம். இதில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பவுண்ட்ரியை இந்த வீக் கிரியேட் பண்ண போறீங்க. அது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான மெசேஜ். ஸோ எல்லோரும் யூனிவர்ஸ் கொடுத்துருக்க அஷூரன்ஸ் மெசேஜை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. உங்கள் லைஃப்பில் நடக்க போகிற நல்ல நல்ல சேஞ்சஸை வாட்ச் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது யாருக்கு தேவைப்படும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.